Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Rajini நடிப்பில் வெளியான பாட்ஷா திரைப்படத்தில் அவருக்கு தம்பியாக நடித்த நடிகருடைய இப்போ இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்குங்க. ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம் தான் பாட்ஷா. இந்த படம் 1995வது வருடம் ஜனவரி 12ஆம் தேதி வெளியாச்சு. மும்பை தாதாவா, ஆட்டோ ஓட்டுநரா அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தி இருந்த இந்த படத்தில் இவருக்கு தம்பியாக நடித்த சசிகுமார் அப்படின்ற நடிகரை யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. ஒரு காட்சியில ரஜினியை பார்த்து பாம்பு போல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, பாம்பேல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு பேசக்கூடிய வசனம் மிகப்பெரிய அளவுல வரவேற்பை பெற்றது. ரஜினிக்கு தம்பியா நடிச்சு பிரபலமடைந்த நடிகர் சசிகுமார் அதுக்கப்புறமா அரசியலுக்குள்ள நுழைஞ்சு எம்எல்ஏவா வெற்றி பெற்றாரு. அதுக்கப்புறமா சினிமா வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்காத நிலையில மது பதில விபத்து ஒன்று ஏற்படுத்தி அதுல இருந்து மீண்டு வருவதற்கு பல மாதங்களுக்கு சிகிச்சைக்கு அப்புறமா வந்திருக்காரு. இவர் தன்னுடைய மனைவி மற்றும் 2 குடும்ப குழந்தைகளோட நேரத்தை செலவிட்டு இருக்காரு. இவருடைய லேட்டஸ்டான புகைப்படம் இணையத்துல வெளியாகி இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.